வணக்கம், நான் உங்கள் மோகனா. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை மலர் செய்திக்குள்ளே போகலாம் வாங்க. சூலூர் அருகே கணவர் இறந்த துக்கத்தில் பெண் மரணம், சாவிலும் இணை பெரியாத தம்பதி, அடுத்தடுத்து மரணம் அடைந்த மாடசாமி வீரம்மாள் தம்பதி. சூலூர் செப்டம்பர் ஒன்பது. இதை பாருங்க. நெல்லை மாவட்டம் விக்கிரமசிங்கபுரம் பகுதியை சேர்ந்தவர் மாடசாமி, வயது எண்பது. இவரது மனைவி வீரம்மாள் எழுபத்தி ஐந்து. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் இரண்டு மகள்கள் உள்ளனர். இதில் ஒரு மகளான சூர்யா சித்திரை கண்ணன் கோவை மாவட்டம் சூலூரை அடுத்த கலங்கல் காவேரி நகர் பகுதியில் வசித்து வருகிறார். வியோதிகம் காரணமாக மாடசாமி உடல்நலம் பாதிக்கப்பட்டு கோவை மற்றும் திருப்பூர் அரசு ஆஸ்பத்திரிகளில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சூர்யா சித்திரை கண்ணன் வீட்டுக்கு அழைத்து வரப்பட்ட மாடசாமி நேற்று முன்தினம் இறந்தார். அவரது உடல்நலம் நேற்று காலை சூலூர் மின் மயானத்தில் இறுதிச் சடங்குகள் நடந்தது. கணவர் மாடசாமி இறந்ததால் அவரது மனைவி வீரம்மாள் சோகத்துடன் அழுதபடி இருந்தார். நேற்று அவரது உடல்நிலையும் பாதிக்கப்பட்டது. உடனே தனியார் ஆஸ்பத்திரியில் அவரை அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி வீரம்மாளும் இறந்தார். கணவரின் இறுதி சடங்கு நடந்த அதே சூலூர் மின் மயானத்தில் வீரம்மாளின் உடலும் இறுதி சடங்கு செய்யப்பட்டது. மாடசாமி வீரம்மாள் தம்பதி மிகவும் பாசமாக இருந்துள்ளனர். சாவிலும் அவர்கள் இணைப்பிரியாத தம்பதிகளாக மாறிவிட்டனர். ஒரே நாளில் தாயும் தந்தையும் இறந்ததால் அவர்களது குடும்பத்தினர் பெரும் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.